Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு பன்னீர் பெருமாளோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவை மையமாக வச்சு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை கிளம்பியிருக்கு. அது குறித்து வந்து திருமா அவர்கள் வந்து ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்திருக்காரு. இது ஒரு விதமான பொலிட்டிக்கல் மூவ். இது வந்து ஒரு விதமான அம்பேத்கரை பெருமைப்படுத்தக்கூடிய, அம்பேத்கரை சிறப்பிக்கக்கூடிய நிகழ்ச்சி கிடையாது. இது ஒரு விதமான கூட்டணி சேர்க்கறதுக்கான ஒரு நிகழ்ச்சியை அதை மாற்றிட்டாங்க, அதனால நான் பங்கு பெறலை அப்படின்னு அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு. இது குறித்து நம்ம எப்படி பார்க்குறது?
இல்லை, திருமா வந்து அந்த அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்காரு. மொத்தமாக இந்த புத்தகம் அப்படிங்கிறது என்னது, இது வந்து பலரும் சொன்ன கட்டுரைகள் தொகுப்பு தான். நானும் அதில் பேட்டி கொடுத்துருக்கேன். இதில் வந்து விகடன் மட்டும் பப்ளிஷர் கிடையாது, அந்த வாய்ஸ் ஆஃப் காமனும் ஒரு இணை நிறுவனமாக அதில் இருக்குது.
வாய்ஸ் ஆஃப் காமன் யார்? இது
ஆதவ் அர்ஜுனாவுடைய அவர் இப்போ 2-3 நாளாக பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதனால் இவர் வந்து அவரும் இதில் ஒரு பார்ட்னராக இருக்கார். இந்த முன்னாடியே திட்டமிட்டது ஏப்ரல் 14ஆம் தேதியே வெளியிட வேண்டியது, எதனால் தள்ளி போச்சுன்னு தெரியலை. அப்புறம் சிஎம் வர்றதா சொன்னாங்க, ராகுல் காந்தி வர்றதா சொன்னாங்க, ஆனால் யாரும் வெளியிடலை. அப்புறம் விஜய் வர்றதா சொன்னாங்க, நானும் சரின்னு சொல்லிட்டேன். இது வந்து எனக்கும் இந்த விவோ அந்த வாய்ஸ் ஆஃப் காமனில் சிலருக்கும் விகடனில் சிலருக்கும் மட்டும் தெரிஞ்சது. விஜயுடைய மாநாட்டுக்கு பிறகு இதை வந்து ஒரு நாளேடு ரொம்ப பெரிய பூதாகரமாக்கி வெளியிட்டுச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நானும் 35 வருஷமாக அரசியலில் இருக்கிறோம். ஒரு நாளும் எங்கள் மீது நன்மதிப்புள்ள எந்த கருத்தையும் அந்த பத்திரிக்கை வெளியிட்டது கிடையாது. ஆனால் அந்த பத்திரிகையுடைய தலைப்புச் செய்தியில் என் பேரை கொண்டு வந்து போட்டாங்க. அப்போ இதில் ஒரு அரசியல் இருக்குது. அந்த பத்திரிக்கை வந்து அவர் தெளிவாக சொல்கிறார், கொள்கை எதிரிகளுடைய சூது இது அப்படிங்கிறாரு. அப்போ அது அந்த பத்திரிக்கை தினமலர் தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி ஒரு செய்தி இருக்குது அப்படிங்கிறது ஒரு 10 பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். தினகரனில் பூதாகரமாக, தினமலரில் பூதாகரமாக வருது. அது பூதாகரமாகனதே ஒரு அரசியல் சதி. நாம் வந்து நமக்கு சில கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் கொள்கை எதிரிகளுடைய இந்த அரசியல் சதிக்கு நம்ம பலியாகிடக்கூடாது அப்படின்னு திருமா வந்து அதில் தெளிவாக சொல்கிறார். அதில் இன்னொரு விஷயம் அவர் பேசுகிறாரு. நான் இது வந்த உடனேயே வந்து நான் தொடர்பு கொண்டு நான் என்னால் இதில் பங்கெடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் விஜய் வச்சு நடத்ததாக இருந்தால் நடத்திக்கோங்கன்னு சொல்லிட்டேன். திருமாவளவன் வருத்தப்பட்டால் பரவாயில்ல, ஆனால் விஜய் வருத்தப்பட்டுறக்கூடாதுன்னு அவங்க முடிவெடுத்திருக்காங்க.
விஜய்
இதை பற்றி யாருமே பேசலை அப்படின்னு அவர் அதில் சொல்கிறார்.
ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், அவரை பற்றி கன்சிடர் பண்ணாமல் விஜயை கன்சிடர் பண்ணுற அளவுக்கு அந்த அந்த கிரவுண்ட் ரொம்ப முக்கியமானதாக பார்க்குறேன்.
ஆமாம், கன்சிடர் பண்ணுறாங்க அப்படி கிரவுண்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு விஜயை உரையாடல்களுக்குள்ளே கொண்டு வர வேண்டியதுங்கிறது தான் முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரியுது.
அப்போ வந்து விஜயை மையமாக வச்சு, இந்த விழாவை மையமாக வச்சு தினமலர் ஒரு ஒர்க்கை பண்ணுறாங்க.
திரும்பவும் ஆமாம், தினமலர் ஒரு ஒர்க்கு நடக்குது, அதை தினமலரும் சேர்ந்து பண்ணுது.
கூட விகடன்
அது அரசியல் விவாதமாக மாற்றுறதை தினமலர் பண்ணுது. இப்போ திரும்ப அந்த அறிக்கையிலே என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து நீங்கள் விஜயை வந்து கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அது நடந்திருக்காது, நான் தான் தவிர்க்கப்பட்டிருப்பேன், அது எனக்கே தெரியும். அதை நான் இப்படி சொன்னது அவங்களுக்கு வாய்ப்பாக போச்சு. அதே நாளில் அந்த புத்தகத்துடைய அறிமுக கூட்டம் ஒன்று நடத்துவோம், நான் இந்த விழாவில் கலந்துக்கல, அதில் வேணால் கலந்துக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி ஒரு விழா நடத்தக்கூட அவங்க தயாராக இல்லை, இதை பற்றிலாம் அங்கே யாரும் பேசலை அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அப்போது தினமலர், விகடன், ஆதவ் அர்ஜுனா, இந்த அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற அந்த தேர்தல் வியூக வகுப்பு நிறுவனம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து இங்கே ஒரு அரசியல் பண்ணுறாங்க. அவர் தெளிவாக சொல்கிறார், இது ஒரு அரசியல் சதி அப்படின்னே சொல்லிட்டார். இந்த சதி அரசியலுக்கு நம்ம பலியாயிடக்கூடாது. இது வந்து வெறும் புத்தக வெளியீட்டு விழாவா, அம்பேத்கரை பெருமைப்படுத்தக்கூடியதா, ஒரு உரையாடலை ஏற்படுத்துவதை தாண்டி இது வந்து ஒரு அரசியல் உரையாடலை ஏற்படுத்துவதற்காகவே வெளியிடப்பட்டிருக்கு. அதுதான் இதில் நடக்குது. குறிப்பாக அவரே அதில் சொல்கிறார் என்ன அப்படின்னா, விஜயுடைய இந்த மாநாட்டு பேச்சுக்கு பிறகு இந்த செய்தியை பூதாகரமாக வெளியிடுறதன் மூலமாக அந்த நாளேடு என்ன உருவாக்க முயற்சி பண்ணுது அப்படின்னா, இந்த இடத்துல வந்து திரும்ப வந்து இந்த அறிக்கையில் நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, அரசியல் ரீதியாக எங்களுடைய நாங்கள் கூட்டணி எல்லா வகையிலும் நாங்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கோம், எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி செய்திகளை கசிய விடுறதன் மூலமாக திடீர்னு பூதாகரமாக ஒரு காட்டமாக விஜய் பேச மறுநாள் திருமாவோட சேர்த்து பேசுறதன் மூலமாக கிரவுண்டில் இருக்கக்கூடிய கேடர்ஸ் இருக்காங்களே, திமுக தொண்டர்கள், விசிக தொண்டர்கள், இவங்களுக்குள்ள இப்போ திமுக தொண்டர்கள்ட்ட நம்ம தலைவர்களை விஜய் இப்படி பேசின பிறகு இவர் போறாரே அப்படிங்கிற ஒரு கருத்தை உருவாக்கும்.
ஆமாம்,
இது வந்து ஒரு இணக்கம் இருக்குல்ல, இது ஒரு 10 ஆண்டு கால கூட்டணி, இந்த 10 ஆண்டுகளில் எல்லாமே ஒன்று மண்ணா இருக்காங்கல்ல, இந்த இடத்துல பூசல்களை ஏற்படுத்துறத இந்த தினமலர் வந்து இது வழியாக பண்ணியிருக்கு.
இப்போ நம்ம வந்து தினமலர் விகடன் இதை பற்றி பேசுகிறோமே, அந்த புத்தகத்தை உருவாக்கி வெளியிடுறதுல விகடனுக்கு ஒரு பங்கு இருக்குது. தினமலர் வந்து இந்த செய்தியை வந்து பொலிட்டிசைஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் அதுக்கு உள்ள உட்காந்து ஒர்க் பண்ணுறது விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதான ஒரு கேள்வி வருது.
இல்லை, அதுதான் Thiruma வந்து தெளிவாக சொல்லிடுறாரு. அவர் விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம், இதில் ஒரு அதாவது ஆதவ் அர்ஜுனாவின் நிறுவனம் அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை, வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமும் ஒரு பங்கு அப்படிங்கிறார். இப்போ 2 நாளாக ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்டேட்மெண்ட்ஸு, முதல் நாள் மழை பெய்கிறப்ப வந்து கை விட்டுட்டாங்க அப்படின்னு அவரு விஜயும் ஒரே மாதிரி கொடுத்தாங்க.
ஸ்டேட்மெண்ட்ஸு
உங்களை வந்து பாதுகாப்பதற்கு யாருமே இல்லையா, உங்களை நம்பி வாக்களித்த மக்களை கைவிட்டு விட்டீர்களா அப்படின்லாம் அந்த மக்களே கேட்கல, இவங்க திடீர்னு ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. அப்போ அதே மறுநாள் வந்து மாநில உரிமைகளை பாதுகாத்த ஜெயலலிதா அப்படின்னு வந்து நம்ம இவர் பேசுகிறாரு, ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாரு.
ஆதவ் அர்ஜுனா
இதெல்லாம் எப்போ நடந்துச்சு நமக்கு வேற தெரில. ஜெயலலிதா எப்போ மாநில உரிமையை பாதுகாத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியலை.
மாநில உரிமை பாதுகாத்தாங்க,
ஆனால் அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, அவர் சொல்கிறாரு. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டுகள் எல்லாம் ஒரு குட்டையை குழப்புற வேலையை ஆதவ் அர்ஜுனா செய்கிறாரு. ஒரு பக்கம் விகடன், இன்னொரு பக்கம் தினமலர், இவங்க ரெண்டு பேரும் காலங்காலமாக என்ன அரசியல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசியல் வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். தினமலர் யார் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப நல்லாவே தெரியும். அப்போ இவங்களோட சேர்ந்து இவர் கூடுதலாக இவரும் சேர்ந்துருக்காரு. இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு அஜெண்டாவை மூவ் பண்ணுறாங்க. அதனால தான் விசிகாவுடைய இன்னொரு துணை பொதுச் செயலாளர் தான் நினைக்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்கிறாரு, சொகுசாக இருக்கிறவன் ஒரு படகுல சொகுசாக இருக்கிறவன் துடுப்பு போடாமல் உட்காந்தானா அவன் ஏதாவது டான்ஸ் ஆடி அதை படகை கவுத்துருவான் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு.
படைய கவுத்துருவான்.
இந்த சும்மா அதோடைய பெயினே தெரியாமல் வந்து உட்கார்றவங்க எல்லாருமே படகை கவுக்கு தான் செய்வாங்க. அப்படி வந்து அவர் கவுத்துருவாருன்னு இன்னொரு ஜாடமாடையாக ஒருத்தர் சொல்கிறாரு. அதுவும் ஆதவ அர்ஜுனாவை பற்றி சொல்லப்பட்டது தான் அப்படிங்கிற கருத்தும் முன்வைக்கப்படுது. இப்போ விழுப்புரத்தில் வெள்ளம், எம்பி விசிகே எம்பி அதெல்லாம் கேள்விக்குள்ளாகுமேங்கிற அடிப்படையில் கூட யோசிக்கலை. நம்ம கட்சி எம்பி தானே அப்படின்லாம் கூட யோசிக்கலை. அப்போ ஏதோ ஒரு வகையில் நாம் ஒரு அதை நோக்கி எந்த கேள்வியும் அவரை கேட்கவும் மாட்டாங்க. திருமாவே அறிக்கையில் திரும்ப திரும்ப சொல்கிற என்னெல்லாம் சொல்கிறார் அப்படின்னா, இது இப்படியெல்லாம் யாருமே கேள்வி கேட்கலையே, இதில் திரும்ப விலகுறாரு, அதை பற்றி யாரும் கேட்கல, நான் வருத்தப்படுறதை பற்றி யாரும் கவலைப்படலை, இந்த நிகழ்வை வந்து அந்த நாளேடு வந்து ஏன் இப்படி வெளியிட்டுச்சுன்னு யாரும் கேட்கல, யாருமே இதெல்லாம் கேட்கல அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்களை பட்டியலிடுறார். அப்போ காலங்காலமாகவே இந்த தினமலருடைய அரசியலுக்கு ஏற்ற மாதிரி வியூகங்களை வகுக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி கோடு போடுறவங்க, அதுக்கேற்ற மாதிரி டான்ஸ் ஆடுறவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்களை நோக்கி எப்பவுமே கேள்விகள் எழுப்பப்படாது. அதனால தான் வந்து ஆதவ அர்ஜுனாவை நோக்கியும் அவர் மீதான எந்த விமர்சனங்கள் குறித்தும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் அவர் வைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப பூதாகரமாக்கி திரும்ப தெளிவாக சொல்லிட்டாரு, திமுக தொண்டர்களிடம் விசிகா குறித்தான கருத்துக்களை உருவாக்குறது அப்படின்னு. அப்போ இந்த இப்போ திமுக தொண்டர்கள் 4 பேர் விசிகா தலைவரை விமர்சிப்பாங்க, அப்போ அதில் 4 விசிகா தொண்டர்கள் கோவப்படுவாங்க. அப்போ ஒரு கிரவுண்டில் அடிப்படையில் சில மோதல்களை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மேல்மட்ட வியூகங்களுக்கு இடையில இவங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் தான் திரும்ப வந்து பட்டியல் போடுறார். ஆக இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஏப்ரல் 14 வெளியிட வேண்டியது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தயாராகினது. எல்லாமே வந்து அவர்கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. நாங்கள் வந்து சிஎம்ஐ கூப்பிட்ருக்கோம், ஆனால் அவரால் வர முடியல. அப்புறம் ராகுல் காந்தியை கூப்பிட்ருக்கோம், அவரும் வரல. கடைசியாக விஜயை கூப்பிட்ருக்கோம். இது வந்து இந்த நரேஷனே இருக்குல்ல, எல்லாம் கொண்டு வந்து மாநாட்டுக்கு மறுநாள். இப்போ இன்னொரு கேள்வி வந்து திரும்ப முன் வைக்கிறார். இது வாய்ஸ் ஆஃப் காமன்லையும் விகடன்லையும் சிலருக்கும் எனக்கு மட்டும் தெரிஞ்சது, அந்த நாளேட்டுக்கு எப்படி தெரிஞ்சது? அது உடனே வெளியிடுது, பூதாகரமாக வெளியிடுது. அது யார் சொன்னா? அப்போ அந்த அங்கே இது வந்து திரும்ப வந்து போகிற போக்கில் ஒரு சதி அப்படின்லாம் பேசலை, தெளிவான ஒரு கேள்வி இருக்குது. இது வந்து இந்த மூணு பேரில் ஒருத்தர் சொல்லியிருக்கணும். ஒன்று விகடன்லேருந்து சொல்லியிருக்கணும், இல்லைனா வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்லியிருக்கணும், இல்லைனா Thiruma சொல்லியிருக்கணும். அவருக்கும் தினமலருக்கும் எந்த நாளும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இந்த 35 ஆண்டுகளில் என்ன ஒரு நாளும் அவங்க இந்த மாதிரி என் பேரை போட்டது கிடையாது, ஒரு நாளும் நன்மதிப்பு ஏற்படுத்துகிற எண்ணமே அவங்களுக்கு கிடையாதுங்கிற அவரே சொல்கிறாரு. அப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அப்போ இந்த ரெண்டு பேரோட பின்னாடி இருந்தது தினமலர். அப்போ இந்த நிகழ்ச்சி குறித்தெல்லாம் நம்ம வந்து யோசிக்க யோசிக்க நமக்கு இன்னொரு விஷயம் என்ன வருது அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியில் தினமலர் வெளியிடுதுல, அதுதான் எங்கள் அப்பன் குதிர்க்குள்ளே இல்லை அப்படிங்கிற அந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த அது வந்து அப்படியே வெளியே எட்டி பார்த்து அப்படியே வெளியே தெளிவாக காமிச்சு கொடுத்துட்டு போயிருச்சு. இந்த இடம் அப்படிங்கிறது தான் இன்னும் கேள்விக்குறியாக இருக்குது. இதில் வந்து தெளிவாக திருமாவுடைய பாயிண்ட் வந்துருச்சு. இப்போ இந்த பாயிண்டிலிருந்து இது ஒரு நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் திராவிட அரசியலுக்கு எதிராக பல்வேறு முகங்களை வச்சு சதி செய்கிறவங்க இன்னைக்கு விஜய்ங்கிற முகத்தை வச்சு விகடனும் வாய்ஸ் ஆஃப் காமனும் தினமலரும் இந்த ரெண்டு பூணூலில் சேர்ந்து வாய்ஸ் ஆஃப் காமனை கட்டி கொண்டு வந்து அந்த கல்லை இறக்குறாங்க. இது எங்கே வரைக்கும் போகுதுங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து இதில் வந்து நேரடியாகவே இன்வால்வ் ஆயிருக்காரு. இப்போ ஆதவ் அர்ஜுனா விசிகாவை உடைக்கிறதுக்கு சதி பண்ணுறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஏன்னா அவர் வந்து விஜயோட ஆதரவு நிலைப்பாடு இப்போ நடக்கிறத வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம்,
விசிகா ஒன்று விசிகாவை மொத்தமாக கொண்டு போக விஜயோட இணைக்க முயற்சி பண்ணுறாரா, இல்லை ஏதாவது டேமேஜ் ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாரா அப்படிங்கிற கேள்வி வருது.
இல்லை ஆதவ் அர்ஜுனா வந்து குழப்பங்களை ஏற்படுத்துகிறார். அவர் வந்து அவர் விசிகவுடைய அடிமட்டத்திலேருந்து அவர் வந்தது கிடையாது. விசிகா தொண்டர்கள் அவங்க காலங்காலமாக ஒரு கொடிக்கம்பம் நட்டுறதுக்காகலாம் கொலை செய்யப்பட்டவங்க. அவ்வளோ பெரிய நெருக்கடிகளை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைஸ்டான கட்சி. அதில் ஆதவ் அர்ஜுனா கூட யாரும் போக மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு அரசியல் உரையாடல் விசிகேக்குள்ளே வந்ததன் வழியாக அவர் ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டார். அதுக்கு முன்னாடி அவரை அரசியல்வாதியாக யாரும் பார்க்கல. இப்போ ஒரு அரசியல்வாதியாக மாறின பிறகு நான் வந்து இந்த இந்த கருத்துக்களை எல்லாம் பேசுனதுனால இங்கேருந்து வெளியேற்றப்பட்டேன் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு போய் வந்து விஜய் கூட போய் சேருவார். நான் வந்து அம்பேத்கரை பற்றி புத்தகம் வெளியிட்டேன், அது அந்த விசிகேக்காரங்க என்னை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு வந்து இப்போ 2 நாளாக வந்து சில விவாதங்கள் வேறு நடக்குது. அம்பேத்கர் குறித்து வந்து ஆனந்த் டுமுல்டே வச்சு கூட்டம் நடத்தலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா அப்படின்லாம் விவாதங்களை வந்து சோசியல் மீடியாவில் பல அம்பேத்கரிஸ்டுகளுக்கு பேரெல்லாம் சில பேர் நடத்துகிறாங்க. அப்போ இந்த இடத்தின் வழியாக அவர் அடுத்த மைலேஜ் போகிறதுக்கு இந்த இடத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு போக முடியும். அந்த குழப்பத்தை தான் அவரால் ஏற்படுத்த முடியுமோ தவிர விசிகேவுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவர் வந்தார், பொறுப்பில் இருந்தார், திரும்ப போயிட்டார். இப்போ நிறைய பேர் வந்து பல்வேறு கட்சிகள்லேருந்து ஒவ்வொரு கட்சிக்காக போகிறப்ப பெரிய அளவில் பிம்பங்களாக காட்டுவாங்க, இவர் சென்று விட்டார் அப்படின்னு. ஆனால் அதனால் பெரிய எந்த இப்போ கௌதமி வந்து பாஜகவில் இருந்தாங்க, அவங்க வந்து அதிமுகவுக்கு போனாங்க. கௌதமி தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா அது 2 நாள் நியூஸ். அவர் வேறு ஏதோ கொள்கை பரப்பு துணை செயலாளர் போஸ்டிங்லாம் கொடுத்தாரு. கௌதமி ஒரு ஓட்டு தான், அந்த ஒரு ஓட்டு ஆனால் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் ஆகுச்சு.
ஆமாம்,
அப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு ஓட்டு தான், அந்த ஒரு ஓட்டு வந்து ஃப்ளாஷ் நியூஸ் ஆகும். இதன் வழியாக நம்ம சில உரையாடல்களை நிகழ்த்த முடியும். அதை தாண்டி விசிகேவை உடைக்கிற அளவுக்கு ஆதவ அர்ஜுனாவுக்கு எந்த பலமும் கிடையாது.
தமிழிசை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் திரும்ப பயப்படுறாரு, அவருக்கு உறுதியா இல்லையா அவர் கூட்டணியில, அவர் ஏன் மேடையை வந்து விஜயோட பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறாரு, ராஜ்நாத் சிங் வந்தப்பெல்லாம் தைரியமா வந்து மேடையை பகிர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஆனால் இது வந்து வெளிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதை நீங்கள் எல்லாத்தையுமே தைரியமாக எதிர்கொண்டுடலாம். ராஜ்நாத் சிங் இங்கே ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாருன்னா ஒரு அரசாங்கத்தில் பதவியில் இருக்கார், வர்றாரு போகிறாரு, அவர் யார் அப்படின்னு தெரியும், இவர் யார் அப்படின்னு தெரியும், இவங்க 2 பேரும் சேர மாட்டாங்கிறதும் தெரியும். நீங்கள் அது விஜயுடைய வருகையின் வழியாகவே குழப்பங்களின் வழியாகவே தான் அங்கே அரசியல் பண்ணுறீங்க. அதனால தான் எல்லாமே பூடாகரமாகவே நடக்குது, எதுவுமே வெளிப்படையாக நடக்கலை. நாங்கள் ராகுல் காந்தியை கூப்பிட்டுருக்கோம், அவர் வரல, அதனால் தள்ளி வைக்கிறோம், ஏப்ரல் 14ஆம் தேதி அறிவித்தோம், சில காரணங்களால் அடுத்த டிசம்பர் 6ஆம் தேதி அறிவிக்கிறோம், அப்படியான எந்த உரையாடலும் கிடையாது. இது வந்து ஒரு ஒரு நூல் தொகுக்கப்படுது, அதுக்கப்புறம் அது அவர் வர்றாரு இவர் வர்றாருன்னு சொல்லப்பட்டு கடைசியாக ஒரு அரசியல் நிகழ்வுக்கு பிறகு ஒரு இன்னொரு சதியாக தான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூட கிடையாது. இப்போ அது வாய்ஸ் ஆஃப் காமனோ விகடனோ கூட அது அதிகாரப்பூர்வமாக விஜயும் திரும்பவும் இறைய போகிறாங்கன்னு சொல்லலை, அது தினமலர் தான் சொல்லுது.
அறிவிக்கல. ஆமா,
அப்போ நீங்கள் பல்வேறு சதிகளின் வழியாக சில உரையாடல்களை நிகழ்த்துறீங்க. இப்படி சதிகளின் வழியாக பாஜக, தினமலர், இன்னும் சில பார்ப்பனிய துக்குல ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் பண்ணக்கூடிய இடத்துல விஜய் திருமா தைரியமாக இருக்கிறதுனால தான், அவர் வலுவாக இருக்கிறதுனால தான் ஸ்டேட்மெண்ட்டாக வைக்கிறாரு, இது அரசியல் சதி அப்படின்னு வைக்கிறாரு. இந்த புரிதல் வந்து அவங்களுக்கு இல்லை.
தமிழிசைக்கு இந்த புரிதல் இல்லை அப்படிங்கிறீங்க.
ஆமாம்,
தமிழிசை இதனூடாக பாஜக இங்கே ஒரு இந்த குழப்பத்தை ஏற்படுத்துவதனூடாக பாஜக ஒரு பெரிய ஆதாயத்தை தேடணும் தான் முடிவு பண்றாங்க. அதாவது திமுக கூட்டணி பலவீனம் அடைவதனூடாக பாஜக ஒரு பெனிஃபிட் அப்படின்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து பல்வேறு வகையில் குட்டிக்கரணம் அடிக்கிறாங்க. இப்போ எப்படி வந்து ஆதவ அர்ஜுனா போயிடுவாரா, உடச்சிருவாரா, பிரிஞ்சிருவாரா, இப்படிலாம் பேசுகிறாங்கல்ல. இப்படி தான் அண்ணாமலை வந்து நடைபயணம் போகிறாரு, பிரச்சார பயணம் போகிறாரு, தமிழ்நாட்டையே சுற்றி வந்துட்டார், பாஜக வளர்ந்துருச்சு, 12 MP ஜெயிக்க போகிறாங்க, 19 MP ஜெயிக்க போகிறாங்க அப்படின்லாம் தமிழ்நாட்டில் பேசுனாங்க. அப்போ திமுக அணிக்கு எதிரான இந்த மாதிரியான கருத்துக்கள் இருக்குல்ல, அது வந்து ஊடகங்களில் எழுப்புறது வந்து இது வந்து 1967லேருந்து நடக்குது. இது வந்து புதுசு கிடையாது. 67லேருந்தே ஏதாவது ஒன்று இந்த மாதிரி வந்து அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது, இவங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்க, அவங்கள வீழ்த்திடுவாங்க அப்படிங்கிற கதைகள் இருக்குல்ல, அது வந்து காலங்காலமாக சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அதன் வழியாக ஒரு அரசியல் ஆதாயத்தை பயன் அடையக்கூடிய யார் அப்படின்னா, இந்த அரசியல் இங்கே எழுந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அந்த பார்ப்பனிய அதிகார வர்க்கம் வந்து இதை நிகழ்த்திக்கிட்டே இருக்குது. அப்போ இதை நிகழ்த்திக்கிட்டே இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு அவங்க முன்னாடி பார்த்ததை விட இன்னைக்கு வலுவாக இருக்குது. அப்போ அதெல்லாம் விட வலுவாக இருக்கக்கூடிய காலத்து ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். அப்போ 67லேருந்தே இவங்க குழப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க குழப்பத்தின் வழியாகவே திமுக அரசியலை வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற பல விஷயங்களை பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கு இந்த காரியங்கள்லாம் பயன்படுது. பயன்படுறதை தாண்டி இந்த குழப்பங்களை எல்லாம் உருவாக்குறது எல்லாவற்றுக்கும் பின்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குருமூர்த்தி வந்து உட்காந்துருப்பார். தினமலர் ஒரு தினமலர் வந்து பூணூலை போட்டுட்டு உட்காந்து பூசை பண்ணிட்டு இருப்பார். இப்போ நம்ம ஓ பன்னீர்செல்வம் பிரச்சனை பண்ணப்ப நான் தான் போய் உட்கார சொன்னேன்னு ஒரு 2 வருஷம் கழிச்சு குருமூர்த்தி சொன்னார்ல, அந்த மாதிரி வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கே நான் தான் விகடன் சீனிவாசனை கூப்பிட்டு பேசுனேன் அப்படின்னு குருமூர்த்தியோ இல்லை வேற ஒரு இன்னொரு குருமூர்த்தியோ யாரோ ஒருத்தர் நான் தான் அந்த ஐடியாவே கொடுத்தேன் அப்படின்னு ஒரு 2 வருஷம் கழிச்சோ 3 வருஷம் கழிச்சோ பேசுவாங்க.
ஆமாம்,
ஆனால் இந்த செயல்கள் இருக்குல்ல, விகடன் இந்த திமுகவுக்கு எதிரான கருத்தை விஜய் சொன்ன பிறகு இந்த குழப்பத்தை ஏற்படுத்துறது, அதை தினமலர் வெளியிடுறது, அதை ஒரு மெயின் ஸ்ட்ரீம் விவாதமாக எல்லாரும் மாற்றுறது, விசிகவே உடைய போகுதா, விசிகே கூட்டணியை விட்டே போக போகுதா, விசிகே கிட்ட நாங்களும் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இன்னொரு பக்கம் இருந்து எடப்பாடி தூண்டில் போடுறது, இப்படி இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இது மொத்தமாக இது நடக்கிற விகிதத்தை பார்க்கும்போதே இதுக்கு பின்னாடி ஒரு குருமூர்த்தி தான் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த இவங்களோட அரசியல் வரலாறு இருக்குல்ல, இந்த பார்ப்பனிய அதிகார வர்க்கத்துடைய அரசியல் வரலாறு இருக்குல்ல, அது தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் அது திருமாவுக்கும் தெரியும். அதனால தான் அவர் அரசியல் சதி, நான் அந்த நாளேடு, Vikatan, Vivo, voice of common இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்கன்னு தெளிவாக முன்வைக்கிறார். அது தமிழிசைக்கு தான் தெரியாது பாவம்.
அம்பேத்கர் புத்தகத்தை மையமாக வச்சு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு அரசியல் சதி குறித்து ரொம்ப விரிவாக சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கு ரொம்ப நன்றி பன்னீர்.
மிக்க நன்றி.